இந்த மாதிரியான அவதூறுகள் ஒரு ஒரு டைம்ல ஒரு ஆரம்ப தொடக்க காலகட்டத்துல என்னெல்லாம் உண்மையிலே பின்னோக்கி தள்ள தொடங்குச்சுதான். நான் அதெல்லாம் மறுக்கல. வேணாப்பா இந்த பொழப்பு, நம்ம கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தோம், ஏன் கருவாட்டுக்காரின்னு எழுதுறாங்க. கஞ்சா விற்கிறத விட கருவாடு விற்கிறது கேவலமாப்பா? கஞ்சா விற்கிற நீங்க பெரிய ஆளா இருக்கும்போது கருவாடு விற்கிற நான் பெரிய ஆளா இருக்க கூடாதாப்பா? விமர்சனங்கள் கூட ஒரு வித உரம் தான், எங்க அண்ணன் சொல்ற மாதிரி பாராட்டு தான்.
வாழ்த்துக்கள்.
ஏழை எளிய மக்கள்னாலே பரதேசிகள் இவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா சில பரதேசிகளை வாழ வச்ச பரதேசிகளா தான் நாங்க இன்ன வரைக்கும் இருக்கோம். நீங்க ரோசக்காரர்கள், மானக்காரர்கள், சூடு சொரணை உள்ளவர்கள் என்று அர்த்தம். எதுவுமே இல்லாம எப்படி
அதுக்கப்புறம் பெருசா வளர அண்ணன் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, அக்கா காளியம்மாள் மீது வந்து தாக்குதலும் அவங்களோட வளர்ச்சி வந்து பொறுக்க முடியாம பல விமர்சனங்களும் இந்த மேடையேறி தாக்குதல், அதெல்லாம் எப்படிக்கா பாக்குறீங்க?
இது வந்து எங்களுடைய பெரிய ஒரு வெற்றியா பாக்குறோம். அடுத்த கட்டத்தை நோக்கிய நகர்வா பாக்குறோம். என்ன எளிய மக்கள்னாலே பரதேசிகள் இவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா சில பரதேசிகளை வாழ வச்ச பரதேசிகளா தான் நாங்க இன்ன வரைக்கும் இருக்கோம். இன்னும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஒரு பெண்களை வந்து பொதுவெளிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ. இப்ப நீங்க பெண்களை என்ன சொல்லி பின்னுக்கு தள்ளுவீங்க? ஒண்ணு அவங்களோட அவங்களோட கேரக்டர் நடத்தை மீது தவறு சொல்லுவீங்க, இல்ல அப்படின்னா அவங்கள வேற மாதிரி சித்தரிப்பீங்க. இது ரெண்டும் இருந்தா மட்டும்தான் பெண்களை அந்த அந்த அரசியல் தளத்துக்கு இன்னும் முன்னோக்கி தள்ளாம பின்னோக்கி தள்ள செய்வீங்க. இப்ப இந்த தேர்தல் சமயத்திலே நான் அந்த ஒரு வார்த்தை பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ மார்பிங் பண்ணி ஒரு அரைகுறை ஆடையோட ஒரு பொண்ணை வச்சு என்னோட போட்டோ எடுத்து அந்த பொண்ணுக்கு உலகத்தையே தெரியும் காளியம்மாள் எப்படி உடை அணிவா, காளியம்மாள் எப்படி இருப்பா, அவ எப்படி வாழ் வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு நீ நீங்க கொண்டு போய் என்னை வந்து படம் பிடிச்சு காட்டணும்லாம் இல்லை. நான் எல்லாருக்கும் தெரியும் நான் இப்படிதான் இருப்பேன், இந்த மாதிரி உடை தான் அணிவேன், இந்தந்த இடங்களுக்கு போவேன், இந்தந்த இடங்களுக்கு போக மாட்டேன். எனக்கு உங்களை கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எனக்கு உங்களை விட ஒரு நாலஞ்சு வயசு அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா நான் என் வயசுக்கு மீறிய வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பேனே தவிர என் வயசுக்கான ஒரு ஆசையோ என் வயசுக்கான வேலையோ நான் செய்யவே மாட்டேன். ஒரு ஒரு இடத்துக்கு போகணும், இந்த இடத்துல போயிட்டு ஒரு க கடற்கரை பார்த்தா எனக்கு ஓடி விளையாடணும்னு தோணும். ஆனா நான் போக மாட்டேன், உட்காந்துட்டே இருப்பேன். அதை பா அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வர்றதுதான், வர வேலை தான் பார்ப்பேன். என் சுதந்திரமா நான் ஒரு நாலு இடத்துக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். என் குழந்தைங்களோட போய் விளையாடணும்னு நினைப்பேன், கடற்கரைக்கு போகணும்னு நினைப்பேன், கோயிலுக்கு போகணும்னு நினைப்பேன், வேற வெளியிடங்கள். ஆனா அந்த இடத்துல எல்லாம் போய் நிக்கிறது வேண்டாம், மக்கள் நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய விஷயங்களை இந்த ஒரு பொதுவெளிக்கு வர்ற பெண்கள் உள்ளடக்கிட்டு தான் இருக்கிறோம். அது இல்லாம குழந்தைங்களை பாத்துக்கிறது நிறைய நேரம் என் பிள்ளைங்களோட என்னால நேரம் செலவழிக்கவே முடியாது. அப்படி இருந்தும் கூட இந்த இந்த தளத்துல ஓடுறோம் அப்படின்னா பல்வேறு நெருக்கடிகள் இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்க பின்னுக்கு தள்ளுற வேலையை தான் இது வரைக்கும் இந்த திராவிட அரசியல் இந்த பெண்ணியம் பேசக்கூடியவர்கள்லாம் செஞ்சிருக்காங்களே தவிர முன்னோக்கி ஒருத்தரை கொண்டு வந்து ஒரு ஆளுமையா ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து அந்த பிள்ளைய இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டி இருக்குன்னு ஒரு கட்சி சொல்லுங்க. இன்னைக்கு நான் ஒரு கடைகோடி பிள்ளை, ஒரு கடலோடி பிள்ளை, ஒரு ஓரத்துல எங்கேயோ ஒரு மூலையில இருந்த ஆளுதான் இன்னைக்கு என்னை வந்து உலகம் பேசுகின்ற அளவிற்கு இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிருக்காங்க. அதேதான் இப்ப சாட்டையும், அதேதான் இடும்பாவனம் கார்த்தி, திருவாரூர் மாவட்டத்துல இடும்பாவனம் ஒரு குக்கிராமத்துல இருந்து வந்தவர், அதே போன்று சாட்டை ஒரு இடத்துல இருந்து வந்தவர். இப்ப அந்த மாதிரி சாதாரண மக்களுக்கான ஒரு ஒரு பெரிய தளமா வந்து இது வரைக்கும் இந்த கட்சிகள் உருவாக்கி இருக்கா. நான் வந்து ஒரு இடத்துக்கு வரணும்னா துரைமுருகன் மாதிரி ஒரு பெரிய ஆட்களுக்கு பையனா இருக்கணும், இல்லைன்னா கே என் நேரு மாதிரி போன்ற ஆட்களுக்கு பையனா இருக்கணும், இல்ல கனிமொழி போன்ற ஆட்களுக்கு பையனா இருக்கணும், அது இல்லைன்னா ஸ்டாலின் பேரனாவது இருக்கணும். அப்படின்னாதான் தனி விமானத்துல போக முடியும், தனியா தெரிய முடியும், என்னோட புகைப்படம் நாளொன்றுக்கும் வெளியில வரும், எல்லாரும் பேசப்படுவாங்க. கருத்தியல் தான் இங்க பிரச்சனை இல்லை, பணம் இருக்கணும். எங்கள்கிட்ட எல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்ப வரைக்கும் போறது வர்றதுக்கு வண்டி கிடையாது. நீங்க ஒரு கார், அந்த அண்ணன் எங்க இங்க வந்திருந்தாரு, அந்த அவரோட வாகனத்துக்கு முன்னாடி நீங்க தான் அந்த படம் எடுத்தோம். கடைசியில அந்த வண்டி என்னதுன்றீங்க, நின்னது ஒரு காரு, போட்டது எக்ஸ் செவன். சரி, போட்டவங்க அதை கொண்டு வந்து ஆர்சி புக்கு வண்டி வீட்டுல நிப்பாட்டி இருந்தீங்கன்னா நீங்க ரோசக்காரர்கள், மானக்காரர்கள், சூடு சொரணை உள்ளவர்கள் என்று அர்த்தம். எதுவுமே இல்லாம எப்படி இந்த மாதிரியான அவதூறுகள் ஒரு ஒரு டைம்ல ஒரு ஆரம்ப தொடக்க காலகட்டத்துல என்னெல்லாம் உண்மையிலே பின்னோக்கி தள்ள தொடங்குச்சுதான். நான் அதெல்லாம் மறுக்கல. வேணாப்பா இந்த பொழப்பு, நம்ம கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தோம், ஏன் கருவாட்டுக்காரின்னு எழுதுறாங்க. கஞ்சா விற்கிறத விட கருவாடு விற்கிறது கேவலமாப்பா. கஞ்சா விற்கிற நீங்க பெரிய ஆளா இருக்கும்போது கருவாடு விற்கிற நான் பெரிய ஆளா இருக்க கூடாதாப்பா?
விலை விதி கம்மி.
ஆஹ் அதனால இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரி அவதூறுகள் பேசத்தான் செய்யறாங்க. அது இதெல்லாம் பார்த்தா நம்ம அடுத்த நகர்வுக்கு போக முடியாது. அதனால இது இன்னும் மேம்படுத்தக்கூடியதா தான் இருக்கு. விமர்சனங்கள் கூட ஒரு வித உரம் தான், எங்க அண்ணன் சொல்ற மாதிரி பாராட்டு தான்.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஆமாங்க ஆமாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஃபேர் அண்ட் லவ்லி கம்பெனியை வாழ வச்சிருக்காங்க.
நிறைய உதவித்தொகைலாம் பண்ணியிருக்காரு.
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து தான் நாங்க பல பலன்னு இருக்கிறோம். இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் சாப்பாடு வாங்கி சாப்பிடுறோம். இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் பிள்ளைய படிக்க வைக்கிறோம். அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் மருத்துவ செலவு பாக்குறோம். இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் வீட்டுக்கு கூரை போடுறோம். அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் கரண்ட் பில் கட்டுறோம். இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் எல்லா வேலையும் நாங்க செய்யறோம். மாசம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல தான் கல்வி, மருத்துவம், உங்களுக்கு தூய குடிநீர், நல்ல உடை, நல்ல பளபளப்பான முகம், ஆடை, ஆபரணங்கள். ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போனோம்னா நான் அறுபது பவுன் நகை எடுத்துட்டு வந்துருவோம் ஒரு மாசத்துக்கு. ஒரு கிராம் நகை ஏழாயிரத்தி நூத்தி ரூபாய் விற்கிறாங்க. ஒரு அந்த முந்தா நாள் ஒரு திருமண தேவையான நகை எடுக்க போய் திரும்பி வந்தேன் நான். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. எந்த இந்த ஆயிரம் ரூபாய் எதை தந்துரும் நீங்க நினைக்கிறீங்க? ஒரு அப்படியே அந்த ஆயிரம் ரூபாய் முப்பது நாளைக்கு பிரிங்க, ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபாய் வச்சு மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்ந்துருமா? துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் போதுமா? சீமான ஆட்சிக்கு வந்தா வந்து பெண்களுடைய வாழ்க்கையெல்லாம் பறி போயிருமா? இது வரைக்கும் எத்தனை முறை நாங்க ஆட்சி ஆட்சியில இருந்து பெண்களுடைய வாழ்க்கை பறி போயிருந்தீங்க எல்லாம் கூட இருந்து பார்த்தாங்க. உண்மையிலேயே பெண்களை ஒரு சபிக்கப்பட்ட இனமாக மாற்றியதே இந்த குரூப் தான். எங்களுக்குன்னு தன்மானம் இருக்கு, எங்களுக்குன்னு சுய உழைப்பு இருக்கு, எங்களுக்குன்னு இந்த இந்த நிலத்துல மரி மதிப்பு மரியாதையுமாக வாழ வேண்டிய சூழல் இருக்கு. ஒரு பெண்ணுக்கான ஆகச்சிறந்த சுதந்திரம் என்ன தெரியுமா? எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு வாழணும்னு ஆசை இருக்கோ அது மாதிரி வாழக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த வாழக்கூடாதுன்னு எண்ணத்தின்படி வாழ முடியாம இருக்கணும். அப்படி ஒரு நிலைப்பாட்டுல இது வரைக்கும் பெண்களை வச்சிருக்காங்களா? நீங்க ஆயிரம் ரூபாய் இலவசமா கையில கொடுக்கறத நான் அவமரியாதை நினைக்கிறேன். அதே நேரம் எனக்கான உழைப்பை ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி எனக்கான வருமானத்தை நீ அந்த நேரத்துல கையில கொடுத்தீங்கன்னா நான் கௌரவையோடு வாங்குவேன். அந்த காசை நெஞ்ச நிமித்தி வாங்குவேன், நான் உழைச்ச பணம்னு வாங்குவேன். நீங்க கூலி கூலி நான் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீ கொண்டு வந்து எங்களை தள்ளிருக்கீங்களா இல்லையா? எங்களுக்கே நல்லா தெரியும், சாராயம் வித்த காசை தான் நீங்க கொண்டாந்து ஆயிரம் ரூபாய் எங்கள்கிட்ட கொடுக்குறீங்கன்னு. மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் என் வீட்டுல இருந்து புடுங்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொண்டாந்து என்கிட்ட திருப்பி கொடுக்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இதனால சீரழிய போறது இந்த பெண்களோட வாழ்க்கை. எத்தனை பெண்கள் வந்து இன்னைக்கு இளம்பிறவைகள் அதிகமாயிட்டாங்க நாங்களா சொன்னோம்? உங்களோட ஆட்சி நிர்வாகத்துல இருக்கக்கூடியவர்களே சொல்றாங்க, இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியும் சேர்த்து.
மரியாதைக்குரிய கனிமொழி சொன்னாங்க. அது வந்து அதிமுக ஆட்சி காலத்துல இப்ப நான்காவது ஆண்டை தொட போறீங்க, நீங்க நிறுத்தி இருக்கணும்ல, அந்த பெண்களை செவிமான் சம்மாந்து வாழ வச்சிருக்கணும்ல, செழுமையா வாழ வச்சிருக்கணும்ல. இப்ப வரைக்கும் அடி உத. குடும்ப வன்முறை சட்டத்துல ஒரு ஒரு வருடத்துக்கு எத்தனை வழக்குகள் பதிவாகுதுன்னு போய் பாருங்க. பாலியல் வன்கொடுமை சட்ட எதிர்ப்பு சட்டத்துல எத்தனை வழக்குகள் பதிவாகுதுன்னு போய் பாருங்க. ஆனா இவங்க சொல்றாங்களா பரதேசின்னு, அந்த பரதேசின்னு சொல்லக்கூடிய எங்கள் அண்ணன் சீமான் வந்த பிறகு ஒரு வழக்கு பதிவாச்சுன்னா நீங்க என்ன ஏன்னு கேளுங்க. அதுதான் நாங்க பாத்துக்கிறோம். பெண்கள் வந்து சுதந்திரமாக சரி எல்லாத்தையும் பேசுறாங்க. இந்த பரதேசிகள் நாங்க சொல்ற வார்த்தை ஒரு தடவை கூட நீங்க சொல்லி பெண்களுக்கு சம பங்கீடு அப்படின்னு அரசியல் வாய்ப்புகளை சொல்லவே இல்லையே. எப்படிப்பட்ட ஒரு இது பாருங்க. இப்ப காசு இருக்கிறவனுக்கும் இங்க ஒரு பேச்சு, காசு இல்லாதவனை பேச பாக்குற பார்வையே வேற. ஏன் இப்படி பேச வேண்டியது இருக்கா இல்லையா? ஆனா பேசிட்டு அவங்க நாகரிகம் மட்டும் பேசுறாங்க அப்படின்னு அடுத்த வார்த்தைக்கு வர்றீங்க. எங்களை பேச வைப்பது யாருன்ற கேள்வி வைக்கிறேன்.
இருந்து நீங்க வந்து ஒரு காலமும் வந்து நாம் தமிழர் கட்சிகளை விமர்சிக்க வேண்டாம், அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உம்
இது எப்படி பாக்குறாங்க?
இல்ல அது அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா விமர்சனம் செய்யக்கூடிய அரசியலை நாம் தமிழர் இங்க செய்யல. இவங்க இந்த இந்த மண்ணுக்கான அரசியலை பண்றாங்க, இந்த மக்களுக்கான அரசியலை பண்றாங்க. இன்னும் சொல்லப்போனா அடுத்த ஒரு கட்டத்தையும் தாண்டி இவங்க நம்மளோட உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள், நம்ம அண்ணன் தம்பிகளை பகச்சிக்க கூடாது அப்படின்னு அவங்க அந்த காரணத்தின் அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. அதை நீங்க சொன்ன மாதிரி ஒரு சூழலுக்கான அடித்தளமா கூட சொல்லப்பட்டிருக்கலாம். அது அவங்களோட எண்ண ஓட்டத்தை பொறுத்து. அப்படி இருக்கும் பட்சத்துல அது வரவேற்கத்தக்க ஒன்று.
ஆனா திரா- திராவிட கட்சிகள் அதை எப்படி சொல்றாங்கன்னாக்கா, அது மாதிரி அண்ணன் விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாருன்னா அந்த முக்கியமான ஓட்டுகள்லாம் வந்து பிரிஞ்சு சி- அண்ணன் சீமானோட ஓட்டுகள்லாம் வந்து விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்குது, இது வந்து பெரிய பாதிப்பு அண்ணன் சீமானுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க.
உம் உம் ஏன் இப்ப நாங்க நினைக்கிறோம்னு அவங்க அழுகுறாங்களாமா? என்னப்பா இது கதை? உண்மையிலேயே இங்க என்ன நடக்குது தெரியுங்களா? ஒரு வெளிப்படையான ஒரு உண்மையை சொல்றேன். இங்க சேரன், சோழன், பாண்டியன் இவங்க மூணு பேருமே பங்காளிங்க தான். இவங்க ஒற்றுமையா இருந்தா ஏது இங்க விஜயநகர பேரரசு, ஏது இங்க முகலாய பேரரசு, இங்க வந்திருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? இந்த ஒற்றுமையை உடைச்சு உடைச்சுதான் இதுவ நாள் வரைக்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகியும் தமிழர் நாட்டுல ஒரு தமிழர் நல்ல அரசு அமைக்க முடியாத அளவிற்கான ஒரு வேலையை முதல்ல என்ன செஞ்சாங்க, இந்த பங்காளி சண்டையை தூண்டி விட்டாங்க. பிறகு சாதி கலவரம், அப்புறம் மத கலவரமாச்சு. ஏன்னா இங்க தமிழன் ஓர்மித்து ஒரு குடையில இருந்தா அப்படின்னா அவனுக்கான அரசியலை அவன் தீர்மானிச்சிருவான். இப்ப நான் தேவனா இருந்தேன், தேவேந்திரனா இருந்தேன், கள்ளரா இருந்தேன், மல்லரா இருந்தேன், இல்ல பறையரா இருந்தேன், என்னவா இருந்தேன், மோதையாரா இருந்தேன், செட்டியாரா இருந்தேன், நான் இப்படி தனித்தனியா இருக்க இருக்க தெலுங்கு தாய்மொழியா கொண்டவர்கள் ஓங்கோல இருந்து ஓடி வந்தவர்கள் இங்க ஆட்சி ஆண்டுட்டாங்க. நீங்க நான் ஒன்னாகி நான் தமிழன் ஒரு கொடைக்குள்ள நின்னுட்டேன் அப்படின்னா ஒருத்தர் இங்க நின்ற முடியுமா? இங்க வந்து திராவிட வரலாறு அப்படின்னு கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளை பாட புத்தகத்துல ஏற்ற முடியுமா? என் பாட்டன் வ உ சி இருக்கும்போது, சின்னமலை இருக்கும்போது, இவங்கெல்லாம் இருக்கும்போது, சிங்காரவேலர் இருக்கும்போது, கக்கன் இருக்கும்போது, ஜீவானந்தம் இருக்கும்போது, இவர்களுடைய வரலாற்றை எல்லாம் பாட புத்தகத்துல வைப்பதற்கு இவங்களுக்கு இவ்வளவு யோசிக்கக்கூடியவங்க ஐயா கருணாநிதி வரலாற்றை மட்டும் கொண்டு வந்து உள்ள வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இங்க தமிழருக்கான ஒரு ஆட்சி அதிகாரம், அவனுக்கான அரசியல் புரிதல், வரலாறு, கல்வி, கலை, பண்பாடு இவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்துவதற்கோ கடத்துவதற்கோ ஒரு பெருங்கூட்டம் பெருங்கூட்டமா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு காரணத்தை வச்சுதான் நாம் தமிழர் ஒரு மிகப்பெரிய படையை கட்டி எழுப்பிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தம்பி தோளோடு தோள் கொடுக்க வர்றாங்க அப்படின்னு அந்த ஒருமித்த ஒரு விஷயம் சேர்ந்துருச்சு அப்படின்னா இங்க ஒண்ணு அவங்க செல்லுபடி ஆகாத ஒரு விஷயமா போயிடுவாங்க. ஒரு காகித குப்பை போல கசங்கி போயிடுவாங்க. அதனால அதை உடைப்பதற்கு இந்த மாதிரி ஓ- ஓநாய் வேஷம் எல்லாம் போட்டு ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு ஆடுவாங்க.
அண்ணன் சீமான்.
இந்த பணம் பத்தும் செய்யும்னு ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க பதினொன்னும் செய்யும் போல. ஒரு ஒருத்தர் வந்து நீங்க எடுத்துக்காட்டு, ஒருத்தரை மிகைப்படுத்துறது அல்லது பெருமைக்குரியதாக பேசுவது அல்லது பாராட்டுக்குரியதாக நடத்துவது, இல்ல உங்க கூட இருக்கிறவங்களுக்கு எங்க ஊர்ல எல்லாம் அந்த ஐஸ் வைக்கிறது, ஜிங்சாக் போடுறதும்பாங்க. அந்த மாதிரி செய்ய விரும்புறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுடைய மூத்த மூதாதையர்கள் அவங்களோட பேரை சொல்லணும். எங்களுடைய பாட்டன்கள் அவர் எப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான ஆளு, ஐயா காமராசரோடு வந்து நீங்க மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலினை ஒப்பிடுவது எவ்வளவு பெரிய ஒரு இழுக்கு எங்க தாத்தாவுக்குன்றது நீங்க உணர்ந்து பார்க்கணும். ஏன் உங்களை நீங்க அதுக்கு முன்னாடி உங்களோட தலைமுறை இருக்கு இல்லையா, அவருக்கே பாருங்க, ஈவி கே இளங்கோவனுக்கே நல்லா தெரியுது, கலைஞரை சொல்ல மாட்டார். ஏன்னா கலைஞரோட ஆட்சி கேவலமான ஆட்சின்னு நான் சொல்லல, அவரே சொல்லியிருக்கிறார். இதுக்கு அதுதானே எடுத்துக்காட்டு. உங்க அப்பா ஒரு இடத்துல ஆட்சி நிர்வாகத்துல இருந்திருக்காரு, அதுவும் கொஞ்சம் காலம்லாம் இல்ல, அஞ்சு முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்திருக்கிறாங்க. நாங்க அந்த அவருடைய ஆட்சி காலத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லாம ஒன்பது ஆண்டு காலம் தான் இருந்திருக்காரு எங்க தாத்தா. அவருடைய ஆட்சி காலத்தை நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்சி நிர்வாகம் எவ்வளவு சீர்கெட்டு போயிருக்கு, எவ்வளவு கேடுகெட்டு வாய்ந்தது அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணியாக அவர் சொன்னதான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஆஹ் இந்த ஒப்பீடு அப்படிங்கிறது அந்த அந்த மனிதனுடைய ஆகச்சிறந்த ஒரு அரசியல். இப்போ எல்லா அரசியல்வாதிகள்ட்டையும் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு பாசிட்டிவ், ஒரு விழுக்காடு நெகட்டிவ் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த மாதிரி ஒரு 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 இடத்துல கூட அவரை குறை சொல்ல முடியாத அளவிற்கு நிர்வாகத்தை மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்து கொடுத்தவர் மரியாதைக்குரிய ஐயா எங்களது பெரும்பாட்டன் காமராசர் அவர்கள். அவரோடு வந்து ஆஹ் ஸ்டாலினை ஒப்பிடுவது வந்து பெரிய கண்டனத்துக்குரியது.